முதல்வர் ஸ்டாலின் கடந்த மாதம் 27ஆம் தேதி அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டார். அங்கு நிறுவனங்களை சந்திப்பது, சைக்கிளிங், வாழை திரைப்படம் பார்ப்பது, போட்டோவுக்கு போஸ் கொடுப்பது பிஸியாக இருக்கிறார். தமிழக முதல்வரின் அப்டேட்ஸ் அவரது எக்ஸ் பக்கத்தில் வீடியோவாக வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் எதிர்பாராத திருப்பம் ஒன்று திமுகவில் நடந்துள்ளது. இந்த பக்கம் அமெரிக்காவிற்கு ஸ்டாலின் விமானம் ஏறியவுடன் மற்றொரு பக்கம் சிங்கப்பூருக்கு திடீர் பயணத்தை மேற்கொண்டுள்ளார் அமைச்சர் duraimurugan. கடந்த 1ஆம் தேதி இவர் சிங்கப்பூர் சென்றார். இதற்கிடையில் kanimozhiயும் அடுத்து விமானத்தில் சிங்கப்பூர் சென்றுள்ளார். இது திமுகவில் பெரும் சலசலப்பை உண்டாக்கியுள்ளது. கடந்த மாதம் கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழாவில் ரஜினி சீனியர் விவகாரம் பற்றி பேசினார். மறுநாள் அது பற்றி ஆவேசமாக பேசி ரஜினியை கிழ நடிகர் என்று மறைமுகமாக தாக்கினார் duraimurugan. அதன் பின்னர் நகையாக எடுத்துக்கொண்டேன், பகையாக பார்க்கவில்லை என்று விளக்கம் கொடுத்தார். அதற்கு ரஜினியும் பெருந்தன்மையாக விளக்கம் அளித்திருந்தார். அந்த பிரச்சனை தற்போது வரை நீடித்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த 1ஆம் தேதி சிங்கப்பூர் சென்ற தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் duraimurugan வரும் 4ஆம் தேதி திரும்ப வருகிறார். இதற்கிடையில் உதயநிதி செய்துள்ள ஒரு காரியம் சீனியர்ஸ் அனைவரையும் கடுப்பாக்கியுள்ளது. உதயநிதி ஸ்டாலினுடன் கர்நாடக துணை முதலமைச்சர் TK Sivakumar சந்தித்தார். சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அமைச்சர் உதயநிதி அலுவலகத்தில் சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பு தான் திமுக சீனியர்களை கடுப்பேற்றியுள்ளது. உதயநிதி முன்னிலைப்படுத்தவே சிவகுமாரின் பயணம் என சீனியர்களுக்கு தெரிய வந்துள்ளது. முதல்வர் ஸ்டாலினுடன் கர்நாடக துணை முதல்வர் சிவகுமார் மிகப்பெரிய நட்புடன் உள்ளார். அவரை வைத்துதான் இந்த ஸ்கெட்ச் போடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அமைச்சர் உதயநிதி மட்டும் சந்திப்பது என ஸ்கெட்ச் போட்டு முடித்துள்ளார்கள். மூத்த நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள் என யாரும் கர்நாடக துணை முதல்வரை சிவகுமாரை பார்க்கவில்லை. இந்த நிலையில் சிங்கப்பூர் சென்றுள்ள kanimozhiயும் துரைமுருகனும் இது குறித்து பேசிக்கொண்டதாக தகவல்கள் வெளிவருகின்றன. மேலும் ஒட்டுமொத்த சீனியர்களையும் அவமதிக்கும் விதமாக உதயநிதி ஸ்டாலின் நடந்து கொண்டது அறிவாலய வட்டாரங்களை அதிரச் செய்துள்ளது. 2026 தேர்தல் வரட்டும், அப்போது சீனியர்கள் என்றால் யார் என காட்டுகிறோம் என முணுமுணுத்து வருகிறார்கள் திமுகவின் மூத்த அமைச்சர்கள். அது மட்டுமல்லாமல் மேலும் ஜெகத்ரட்சகன் வழக்கில் திமுக தலைமை கண்டுகொள்ளவில்லை, ஒரு கண்டன அறிக்கை கூட விடவில்லை. இதுவும் சீனியர்களை வெறுப்பேற்றி உள்ளது. இதே நிலைமை நாளை நமக்கு வந்தாலும் கட்சியின் தலைமை இதேபோல்தான் நடந்து கொள்ளும். இதனால் வரும் தேர்தலில் திமுகவிற்கு உள்ளடி வேலை பார்க்க ரெடியாகி உள்ளார்கள் சில சீனியர்கள் என அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. இதற்கு தலைமையாக கருணாநிதி குடும்பத்தில் உள்ளவர்களே இருக்கலாம் என்ற பேச்சும் அடிபடுகின்றது. 2026இல் திமுக தோற்றாலும் பரவாயில்லை என்ற நிலைக்கு சீனியர்கள் தள்ளப்பட்டுள்ளார்கள். duraimurugan முதலில் மருத்துவ ஆலோசனைக்காக சிங்கப்பூர் பயணம் செய்ய முடிவு செய்திருந்த நிலையில் சில மாதங்களாக துணை முதல்வர் பதவி பிரச்சனை உள்ளே புகைந்து கொண்டிருந்ததால் இது சரியான தருணம் இல்லை என்பதால் தள்ளி போட்டுள்ளார். இப்போது ஸ்டாலினும் இல்லை, முதல்வர் பதவி பிரச்சனையும் இல்லை என்பதால் விமானம் ஏறி இருக்கிறார் என்கிறார்கள் அவரை நன்கு அறிந்தவர்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.